சிவபெருமான் அந்த உடம்பிலே பக்கத்திலே அமர்ந்து அதனுடைய காதிலே தாரக மந்திரத்தை ஓதுவாராம். அன்னை விசாலாட்சி அந்த உடம்பிலே இருந்து வலிக்காமல் உயிரை எடுப்பாளாம். இத்தகைய ஒரு உயர்ந்த தன்மையை நாம் காசி காண்டத்திலே புராணத்திலே படித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் இதை யார் நேரடியாக பார்த்தார்கள் என்ற ஒரு கேள்வி நமக்கு முன்னே எழுமானால், பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இதை நேரடியாக பார்த்திருக்கிறார். அவர் ஒருமுறை கங்கையிலே படகிலே போய்க்கொண்டே இருக்கிற பொழுது இத்தகைய ஒரு அதிசயத்தை காண்கிறார். அங்கே சற்று முன்னர் தான் தன்னுடைய வாழ்க்கையை நிறைவு செய்த ஒரு உடலின் அருகிலே உட்கார்ந்து விஸ்வநாத பெருமான் தாரகம் ஓத அம்பிகை வலிக்காமல் விசாலாட்சி உயிரை எடுத்து அந்த முக்தி என்று சொல்லக்கூடிய உயர்ந்த நிலையை அங்கே கொடுக்கிறாளாம். அந்த நிலையை கொடுக்கக்கூடிய தெய்வமாக அங்கே விசாலாட்சி இருக்கிறாள். மாணிக்கவாசகர் பாடுவார், பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திரம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். உடம்பிலிருந்து உயிரை தனியாக பேதித்து பிரித்து எடுத்து நம்மை வளர்த்து கொண்டே இருக்கிறாளாம். பிறவிதோறும் பிறவிதோறும் நாம் நம்முடைய நிலையை உயர்த்தி கொண்டே செல்லக்கூடிய ஒரு உயர்ந்த நிலையை அவள் தருகிறாள் என்பதனாலே தான் பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை என்று சொல்லுகிறார் மாணிக்கவாசகர். அத்தகைய ஒரு உன்னதமான நிலையை யார் தருகிறார் என்று சொன்னால் விசாலாட்சி தருகிறாள். இந்த காட்சி பகவான் ராமகிருஷ்ணர் பார்த்த அடுத்த கணமே தன்னுடைய நிலை மறைந்து மயங்கி விழுந்து விட்டார்.